விஸ்வகர்மா திட்டத்திற்கு எதிராக, ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்திற்கு எதிராக ஒரு மாநில அரசாங்கம், தமிழக அரசு கலைஞர் கைவினை கலைஞர்கள் திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இது இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன, ஏன் இதற்கான எதிர்ப்புன்னு நம்ம பார்க்கணும். ஒன்று, விஸ்வகர்மா திட்டத்துல குறைந்தபட்ச வயது பதினெட்டு. எதனால அந்த குறைந்தபட்ச வயது பதினெட்டுன்னு வச்சோம்? பதினெட்டு வயதுல இருந்து எவ்வளவு வயசு வேணாலும். எதனாலன்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்களை, அதாவது பரம்பரை பரம்பரையாக அந்த குடும்பம் அவர்கள் அந்த தொழிலில் இருந்து வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, நவீன புதிய கருவிகளை பயன்படுத்தி அந்த தொழிலுக்கு போட்டியாக அல்லது அந்த தொழிலை அழிக்கக்கூடிய அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்து வருகிறது. ஆனால் அவங்க அதை எக்யூப் ஆகல, அதற்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை என்பதனாலதான் அந்த பதினெட்டு வயது என்ற உச்ச வரம்பை நியமித்தார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழக அரசு இளைஞர்கள் மீது என்ன கோபமோ தெரியவில்லை. திரு அண்ணாமலை அவர்கள் காட்டுகிற வழியில, அண்ணாமலை அவர்கள் செல்கிற வழியில பாரதிய ஜனதா கட்சியோடு இளைஞர்கள் பின்பற்றி வருகிற காரணத்தினால என்னவோ பயந்து போய் அந்த பதினெட்டு என்பதை முப்பத்தஞ்சு ஆக்கிட்டாரு நம்ம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். முப்பத்தைந்து வயது குறைந்தபட்ச வயதுன்னு சொன்னா பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் இந்த திட்டத்துல இடம்பெற முடியாது. இளைஞர்களை வஞ்சித்திருக்கிறது இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி. காரணம், இளைஞர்கள் திமுகவிற்கு வாக்களிப்பதில்லை என்கிற ஒரே காரணத்தினால. அப்போ இதுல இருக்கக்கூடிய அந்த பயிற்சி என்கிற திட்டம் இந்த தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய திட்டத்துல இல்ல. ஆனால் மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிற திட்டத்துல இருக்குது. அதே போல மத்திய அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் மூலமாக ஒவ்வொரு கிராமத்திலையும் பயனாளிகளை அடையாளம் காண வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் இந்த திட்டத்துல கிராம நிர்வாக அலுவலர் மூலமா, அதாவது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க மூலமா அடையாளம் காணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதுல பல்வேறு மானியங்கள் இருந்தது. மாதந்தோறும் இவ்வளவு வருவாய் ஈட்ட முடியும், அவங்களுக்கு ஸ்டைபண்ட் உதவித்தொகை கிடைப்பதற்கான திட்டம். ஆனால் இப்பொழுது அது இல்லை. அதே போல இதுல பதினெட்டு வயதுக்கு மேலானவர்கள் இளைஞர்கள் வர முடியாது. காரணம் என்னன்னா, திமுக ஆளுங்களை அதிகமான பயனாளிகளை கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த அரசாங்கம் திட்டமிடுகிறதோ என்கிற அச்சம் எனக்கு இருக்கிறது. இதெல்லாம் தான் மிகப்பெரிய காரணங்களாக நான் நினைக்கிறேன். ஆக மொத்தம் இந்த திட்டம் என்பது வேண்டும் என்றே உள்நோக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இதனால் பயன் ஏற்பட வேண்டும், மக்களுக்கு அல்ல என்கிற ஒரே நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டிருக்கிற திட்டம் விஸ்வகர்மா திட்டத்தை மீண்டும் சொல்கிறோம், அதை அமல்படுத்த. நீங்க என்ன திட்டம் வேணா வச்சுங்க, அதை அமல்படுத்துங்கள். முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய நிதியின் மூலமாக வருகிற திட்டம் இது தவறானது. திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள்.